வணக்கம், வாழ்க பாரதம், வெல்க தமிழ். நம்ம இந்த வீடியோவில் best of tamilnadu அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடோட எக்கானமி என்ன இருக்குது, அதை நம்மக்கிட்ட சொல்லாமல் எப்படி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம Hello Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம தமிழ்நாடை பற்றி இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லை செய்தியாளர்களாக இருக்கட்டும், யாரும் எதுவுமே சொல்கிறது கிடையாது. நமக்கு தெரிய வைக்கணுங்கிற அவசியமும் அவங்களுக்கு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கடமையில் முக்கியமான கடமை நம்ம தமிழ்நாடு இந்த பாரதத்தில், அதாவது இந்தியாவில் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க நியூஸாக சொல்லணும். ஆனால் இந்த பொலிட்டீஷியன்ஸும் News மீடியாஸும் எதெல்லாம் நெகட்டிவாக சொல்ல முடியுமோ அதெல்லாம் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. எதெல்லாம் பாசிட்டிவ் போயிட்டு இருக்கோ அதை நம்ம கிட்ட சொல்லாமே விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேயே செகண்ட் ஸ்டேட் எக்கானமிக்கல் வைஸில். நம்மளோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாவது பிளேஸில் இருக்குது. உதாரணத்துக்கு இந்தியாவோட பவர் ஹவுஸ் தமிழ்நாடு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியலாக இருக்கட்டும், இல்லை சர்வீஸ் ஓரியன்ட், இல்லை எஜுகேஷன், வேறு எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, நம்மளோட தமிழ்நாடு இந்தியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த டேட்டா. தமிழ்நாட்டோட கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டோட பர்சன்டேஜ் இந்தியாவுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது இது நம்ம ஸ்டேட் தான் ரெண்டாவதாக பங்களிக்குது அப்படின்னே சொல்லலாம். கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன் இது எல்லாத்தையுமே சேர்த்து சொல்லுவோம். அந்த மேனுஃபேக்சரிங்னா கார் மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், இல்லை மைன்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை அக்ரிகல்ச்சரல், இல்லைனா சர்வீசஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு தான் ரெண்டாவது பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி eleven percent contribution to India's industrial output. Industrial output வருது இல்லையா, நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற டெக்ஸ்டைல்ஸாக இருக்கட்டும், இல்லை வேற ஆட்டோமோட்டிவ் பார்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து எதெல்லாம் வெளியே வருதோ அது எல்லாத்துலேயுமே, மெடிசனாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுல லெவன் பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதுலேயும் நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோம். அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ்னால் எத்தனை ஃபேக்ட்ரி இந்தியாவில் இருக்கோ அதில் பதினேழு பர்சன்டேஜ் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்மளோட க்ரோத் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி பர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரம் டாலர்ஸ் இருக்குது. மூவாயிரம் டாலர்ஸ் அப்படின்னா around three thousand into sixty போட்டுக்குங்க. சிக்ஸ்டி போட்டிங்கன்னா ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வருது. அதே மாதிரி ஒர்க் ஃபோர்ஸ், இந்தியாவில் இருக்க ஒர்க் ஃபோர்ஸில் பதினாறு percentage of work force from தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிக்ஸ் பர்சன்டேஜ் அந்நிய செலாவணின்னு சொல்கிற எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த பணம் வந்து டைரக்டாக சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது தேர்ட் பிளேஸில் இருக்குது. அதே மாதிரி wind power contribution, wind power அதாவது ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய சோலார் பவர், விண்ட் பவர், இதில் நம்ம டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆஃப் எனர்ஜியை தமிழ்நாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதை தான் யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி Educational சர்வீசஸில் பதினெட்டு பர்சன்டேஜ் இங்கேருந்து தான் எல்லாருமே வெளியே போகிறாங்க. நல்லா படித்து நல்ல வேலைக்கெல்லாம் போகிறாங்க. மேபி இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸ் ஐநூறுக்கும் மேற்பட்டது இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆயிரத்துக்கும் மேலே இருக்குது, பாலிடெக்னிக் ஐநூறுக்கும் மேலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தரம் இருக்கோ இல்லையோ அது அடுத்த பிரச்சனை. தரமானதும் போகுது, தரம் இல்லாமையும் படிக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி சர்வீசஸ் ஓரியன்டாக நம்ம பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மேக்சிமம் டவுன் ஆனது, அதாவது அர்பனைசேஷன் சொல்லக்கூடிய வில்லேஜ்லேருந்து டவுன் ஆனது பார்த்தீங்கன்னா அரவுண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. வேறு எந்த ஸ்டேட்லேயுமே இந்த அளவுக்கு கிடையாது. அதே மாதிரி பாப்புலேஷனும் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் வந்து அர்பனில் இருக்காங்க. மீதி இருக்கவங்க கொஞ்சம் பேர் வந்து. அதே மாதிரி பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா india டோட்டல் இந்தியாவோட ஆவரேஜ் போட்டோம்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் டவுனில் இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நைன் பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ இதுவே வந்து தமிழ்நாட்டோட ஒரு வெற்றினே சொல்லலாம். ஸோ இதில் பாருங்கள், லெதர் அண்ட் லெதர் ப்ராடக்ட்ஸ் அது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் ரெடி பண்ணுறதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் இந்தியாவுக்கு. நம்மளோட வளர்ச்சி இது மூலியமாகவே இன்க்ரீஸ் ஆகுதுன்னே சொல்லலாம். டெக்ஸ்டைல்லையும் அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ், மெஷினரிஸ் இது எல்லாமே நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சர்வீஸ் ஓரியன்டாகவும் சரி, இண்டஸ்ட்ரீஸ், அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாகவும் சரி, நம்ம இந்தியாவிலேயே செகண்ட் பிளேஸில் இருக்கோங்கிறது நமக்கு பெருமைப்படக்கூடிய விஷயம். இதை யாருமே எந்த பொலிட்டீஷியன்ஸும் சொல்கிறது கிடையாது, எந்த News மீடியாவும் சொல்கிறது கிடையாது. ஏன்னு தெரியல. இதை நாம இன்னமும் டெவலப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்லாம் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஏன் நெகட்டிவ் News மட்டும் சொல்கிறாங்கன்னு புரியல. நீங்கள் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் நான் விக்கிபீடியாவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போய் டைரெக்டாக படித்து பாருங்கள். இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் தமிழ்நாடு எந்த பொசிஷனில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே யங் ஜென்ரேஷன். நம்ம யங் ஜென்ரேஷனில் எல்லாமே ரிசர்ச் பண்ணி அது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நம்ம நம்புவோம். அந்த மாதிரியே நம்ம இதையும் நம்புவோம். ஸோ உங்களுக்கு தேவையான லிங்க்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி படிச்சுக்கோங்க. இது எக்கானமி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ட்டு விக்கிபீடியாவில் நான் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள் ஜிடிபியோட க்ரோத் நமக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலி நம்ம இந்தியாவில் செகண்ட் ஸ்டேட்டாக இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து நம்மளோட ஜிடிபி இருக்குது. ஸோ ஜிடிபி ரேங்க்னு பார்த்தோம்னா second rank. Per capita income பார்த்தீங்கன்னா U S two thousand two hundred dollars இருந்திருக்கு. நம்ம மொத்த இந்தியாவில் நம்ம தேர்ட் ரேங்க்ல ஜிடிபி பர் கேபிட்டா ரேங்க்ல இருக்கோம். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் செக்டார் பாருங்க, டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்ம இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். Industry wise thirty four percentage, services அதாவது எஜுகேஷன், மெடிசன் இந்த மாதிரி சர்வீசஸில் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட பெருமைகள்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதை படித்து பாருங்கள். அதே மாதிரி அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரில் முன்னால் இருக்கும். ஸோ அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க, அதை படிங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி அண்ட் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபேக்ட்ரிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குது. இதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி மீதி இருக்க forty eight percentage private sectors invest பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்டோமோட்டிவ் பார்ட்ஸ் ப்ரொடக்ஷன்லையும் நம்ம தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கோம். Vehicle manufacturing, transportation industry, textiles, டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் இது எல்லாமே வந்து நம்பர் ஒன்னாக இருக்குது இந்தியாவுக்கு. அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்க்கு நம்பர் டூ, லெதர் மேனுஃபேக்சரிங்கில் நம்பர் ஒன். இது மாதிரி எல்லா பிளேஸ்லையும் நம்ம இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவும் நமக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வேற இந்தியா வேற இல்லை, எல்லாமே ஒரே இடம் தான். இந்த தமிழ்நாடுங்கிற பேரே எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் வந்தது. அதுக்கு முன்னால் நம்ம மெட்ராஸ் ஸ்டேட், மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த பிளேசஸ் எல்லாமே நம்மளோட கண்ட்ரோலில் தான் இருந்தது. ஸோ மொத்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவிலையும் நம்ம ஒரு பங்கு, நம்ம தான் இந்தியா, நம்ம தான் தமிழ்நாடு. ஸோ இதை மறக்காமல் நம்ம இருக்கணும். யாரோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு தனி தமிழ்நாடு வேணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி எனர்ஜி, எனர்ஜிலையும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ரினியூவபிள் எனர்ஜி, அதே மாதிரி நியூக்ளியர், ஹைடல் பவர், இது எல்லாத்துலேயுமே நாம ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். பயோடீசல் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் இனிஷியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பற்றி படிங்க, இதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன், நம்ம தமிழ்நாட்டில் மூலை முடுக்கு எங்கே போனாலும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அந்த பஸ் நல்லா இருக்கோ இல்லையோ அது அடுத்த விஷயம், ஆனால் பஸ் ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்ச்சரும் சரி, டூரிசம், கல்ச்சர் பேஸ்டாக நம்மளோட தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இந்தியாவிலேயே. அதே மாதிரி டூரிசம்க்கு நமக்கு இல்லாத பிளேசஸே இல்லை. ஃபாரின்லேருந்து வர மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் தமிழ்நாட்டில் இருக்க டெம்பிள்ஸையும் ஸ்டாச்சூஸையும் பார்க்க தான் வராங்க. அதே மாதிரி பேர்ட் சாங்சுரி, அனிமல் ஜூஸ் எல்லாமே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத பிளேசஸே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்வீசஸில் ஃபைவ் செவன்ட்டி இன்ஜினியரிங் காலேஜஸ் நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி ஐஐடி தான் நம்பர் ஒன் இந்தியாவிலேயே, ஐஐடி மெட்ராஸ் தான் நம்பர் ஒன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை இருக்கும்போது ஏன் நெகட்டிவ் News மட்டும் சொல்கிறாங்கன்னு புரியல. இனிமே வரப்போகிற காலகட்டத்தில் எதை கேட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி டீட்டெயில்ஸை சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்துட்டு உண்மை எதுங்கிறத மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம நம்ம Hello Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.